வணக்கம் மக்களே, நான் உங்கள் கொல்லிமலை அருள்வாக்கு கீதாலட்சுமி பேசுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நிறைய பேர் சாமி ஆடுறோம், ஆனால் வந்து இப்போ ஆடுறதில்ல, எனக்கு அருளாகிறதில்ல, லைட்டாக தான் இது பண்ணுது அப்படின்றவங்க ஏதாவது வீட்டில் பிரச்சனைகள் இருக்கும். அது என்ன ஏதுன்னு அருள்வாக்கு மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பிரச்சனையை அழிச்சிட்டு அருள் கட்டை உடைக்கிறதா இருந்தால் நீங்கள் நேரில் தாங்க வரணும். நேரில் வந்தீங்கன்னா உங்க கட்டை உடச்சி விடுவோம். அருள் ஆடுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கட்டை உடச்சி கொடுக்குறோம். சேவன பிரச்சனையா இருக்கட்டும், வராத அளவுக்கு கட்டு கட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆண் பெண் விஷயம், அது கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வந்து பிரிஞ்சு போயிருந்தாலும் அதை ஒன்று சேர்த்து கொடுக்குறோம். தகாத உறவுகள் இருந்தாலும் அதை பிரிச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மாதிரி லவ் பண்றவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது தொழில் விஷயம், ஆண் பெண் விஷயம், அப்புறம் வியாபாரம் நல்லா வியாபாரம் ஆகிறதுக்கும் முன்னேற்றம் அடையிறதுக்கும் கண் திருஷ்டி போக்குறதுக்கும் இது விதமான இந்த பேய் பிசாசு ஏவல் இது மாதிரி இதுகளை வந்து நம்ம சரி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, ஃபோன் மூலமா வாக்கு சொல்லப்படுது. நன்றிங்க, வணக்கம். வரும் ஜனவரி 5ஆம் தேதி நம்ம அம்மாவுக்கு தாலி பிரிச்சு கொடுக்குறோம். வர்றவங்க நேர்ல வர்றவங்க வரலாம். நன்றி, வணக்கம்.